ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay malli ஸ்டோரியில வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா malli vijay சேர்ந்தது ரொம்பவே கடுப்பாய் போயிருக்காங்க ராஜி. ஆனால் ரஞ்சிதாவும் கடுப்பாக இருக்காங்க. பட் ஆனால் சிரிச்சுட்டே அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி அழகா ஏத்திட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ அவங்க என்னதான் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா malli அண்ட் vijay வந்து வீட்டுக்கு வரணும், அவங்கள திட்டணும் அப்படிங்கிறதே ஒண்ணுமே தேவையில்லை. இவங்களே சரம் மாதிரியா வந்து ராஜியை செம்மையா திட்டி தீர்த்துட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ அழகா சிரிச்சுட்டே என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ தாமரை இதழ்ல வந்து பாத்தீங்கன்னா டியூ டிராப்ஸ், அதாவது வந்து பனியோட பனி துளிகள் விழுகுது இல்லையா, ஸோ அது வந்து எப்படி வந்து பிரியாம இருக்கோ, ஸோ ஸோ சேராம இருக்கோ, ஸோ அந்த மாதிரி தான் vijay malli வந்துட்டு இப்போ வரைக்குமே இருந்தாங்க. ஆனா நீங்க அழகா அவங்கள பிரிக்காத மாதிரி நல்லாவே சேர்த்து வச்சிட்டீங்க ராஜிமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா அவங்க மூக்கையே அறுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி இருந்தது வார்த்தைகள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெஸ்டாரண்ட்ல வந்து உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அண்ட் then வந்து அவங்க ரெண்டு பேர் பேசிட்டு இருக்காங்க. இது விஷயமா ராஜி வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணுமே பேசாம உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ரஞ்சிதா தான் பேசுறாங்க. அவங்க தான் எல்லாமே சொன்னாங்க. இப்போ வரைக்குமே அவங்க வந்து ஒண்ணு சேராம இருந்தாங்க. ஆனா அழகா நீங்களே சேர்த்து வச்சிட்டீங்க, நீ அவங்கள பிரிக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க கல்யாணம் வந்து கிராண்டா நடக்காட்டாலும் சிம்பிளா கோயிலே வச்சு நடந்து முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நக்கலா பேசுறாங்க. ராஜிக்கு வந்து பார்த்தோன்னே செம்மையா காண்டாகுது. ராஜினால ஒண்ணுமே பேச முடியல. ஏன்னா அந்த சுச்சுவேஷனும் அந்த மாதிரி அமைஞ்சிருச்சு அப்படிங்கறதுனால என்ன பண்ண முடியும், அவங்க வந்து முயற்சி பண்ற விஷயங்கள் எல்லாமே அவங்கள வந்து சேர்த்து வைக்கிற மாதிரி தான் ஆயிடுச்சு. நம்ம எவ்வளோலாம் தடுத்து அவங்கள பிரிக்கணும்னு நம்ம நினைச்சோமோ அத்தனை அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இப்போ இப்போ வரைக்குமே சேராம இருந்த malli அண்ட் விஜய நம்ம தான் ஒண்ணு ஒண்ணு சேர சேர வச்சோம் அப்படிங்கிற மாதிரி நக்கலா தான் அவங்க பேசுறாங்க. ஸோ அதை பார்த்தோன்னே ராஜி ரொம்ப கடுப்பானாலும் அவங்கனாலையும் ஒண்ணு பேச முடியல. அந்த சூழ்நிலையில தள்ளப்பட்டிருக்காங்க. ஸோ இருந்தவங்க சும்மா இருப்பாங்களா? கண்டிப்பா அவங்க செம்மையா காண்டாக போறாங்க. அண்ட் then வந்து பாத்தீங்க அப்படின்னா தேவசேனாவும் சும்மா விட மாட்டாங்க, அவங்களும் வச்சு வாங்குவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. அண்ட் கதிரேசன் ஒரு பக்கம் வந்து ராஜிக்கு வந்துட்டு டார்ச்சர் தருவாங்க. ஸோ இந்த மாதிரி கட்டங்கள் வந்து பாத்தீங்கன்னா அவங்க சைட்ல நடக்கும். அண்ட் இந்த சைட்ல விஜய் அண்ட் malli சைட்ல வந்து அவங்க ஹாப்பி லைஃப் வந்து லீட் பண்ணுவாங்க. ஸோ இதை பார்க்கறக்கே ரொம்பவே சந்தோஷமா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காம எனக்கு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோல பார்க்கலாம்.